ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்திருக்கும் மூன்றாம் பிறை தரிசனம் எப்படி செய்கிறது, என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக அந்த காணொலியை பாருங்கள், உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமையும். முதல் தரம் இந்த காணொலியை நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய பதிவுகள் உங்களுக்காக வர்றதுக்கு தயாராக இருக்கிறது. இன்றைய நாளுக்கு வந்து உண்டான ஒரு சிறப்பு அம்சங்கள் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்று நவராத்திரியோட வந்து சேர்ந்து வந்திருக்கும் இந்த வெள்ளிக்கிழமை மூன்றாம் பிறை தரிசனமும், அதோடு மட்டுமில்லாமல் மகாலய பட்சம் அமாவாசை முடிந்து வந்திருக்கும் மூன்றாம் பிறை தரிசனம், இன்று புரட்டாசியில் வந்திருக்கும் வெள்ளிக்கிழமை, ஆக மொத்தத்தில் வந்து இத்தனை சிறப்பு அம்சங்களும் கொண்ட இப்படி ஒரு வெள்ளிக்கிழமை நமக்கு மீண்டும் திரும்பாது. இந்த நாளில் வந்து நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் வந்து செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து நமக்கு இரட்டிப்பு மடங்கு அல்ல இருநூறு மடங்கு பலன் தரும் அப்படின்னு சொல்லலாம். இன்று மாலை ஆறு பத்து மணி முதல் வந்து ஆறு நாற்பது மணிக்குள்ள வந்து சந்திர பகவானின் தரிசனம் வந்து உங்களுக்கு வந்து வானில் கிடைக்கும். மூன்று பிறை நிலவு என்பது அந்த சிவபெருமான் தலையில இருக்கும் பிறை நிலா. இன்றைய தினம் பிறை நிலாவை பார்ப்பவர்கள் சிவபெருமான நேரில் தரிசனம் செய்த புண்ணியத்தை வந்து அடைய முடியும். சந்திர பகவானை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை வைத்து ஓம் சந்திர மவுலீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை வந்து உச்சரித்தால் ஈசனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லுங்கள். முதல்ல வந்து இந்த பிறை நிலவை வந்து தரிசனம் செய்து விடுங்கள். சந்திர பகவான் வந்து வானில தெரியவில்லை, மேகமூட்டங்களாகத்தான் இருக்கிறது என்றாலும் நீங்கள் பரவாயில்லை, மேற்கு திசையை நோக்கி இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பிறை நிலவை வந்து தரிசனம் செய்து கொள்ளுங்கள். பிறகுதான் வந்து இந்த பணவரவுக்கு தாந்திரிக பரிகாரத்தை வந்து செய்ய வேண்டும். மூன்றாம் பிறையில வந்து ஆசீர்வாதத்தை வந்து பரிபூர்ணமாக பெற்றதுக்கு பிறகு
இந்த பரிகாரத்தை வந்து செய்யும் போது பலன் பல மடங்காக கிடைக்கும். சந்திர பகவானை வந்து தரிசனம் செய்ய வெளியே செல்லும் போது கொஞ்சமாக வந்து பட்டை பொடியை உங்கள் கையோடு வந்து எடுத்து செல்லுங்கள். சந்திர பகவானை தரிசனம் செய்து வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே நீங்கள் வரும் பொழுது வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வந்து கொஞ்சமாக வந்து அந்த பட்டை பொடியை வந்து கொட்டி வீட்டிற்குள் உள் பக்கமாக வந்து ஊதிவிட வேண்டும். வீட்டுக்குள் வந்து பணவரவு அதிகரிக்க வேண்டும், பணம் எப்போதும் வந்து வீட்டுக்குள்ளே வந்த வண்ணம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே வந்து இந்த பட்டை பொடியை வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஊற்றி விடவும். பிறகு வீட்டிற்குள்ளே வந்து பூஜை அறையில் வந்து குலதெய்வத்தை வந்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எளிமையான பணம் தரும் ஒரு தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். எளிமையான ஒரு சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த
இந்த இரண்டு விஷயங்களையும் சேர்த்து இன்றைய தினம் வந்து நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றதும் நம்பிக்கை. உங்கள் வீட்டில் வந்து பிரியாணிகள் வந்து போடும் பட்டையை வந்து எடுத்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு பொடி செய்து கொண்டாலும் சரி, இல்லை வந்து பட்டை பொடி தனியாக கடைகளில் வந்து விற்கிறது, அதை வாங்கி இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தினாலும் சரி, பட்டைக்கு பணத்தை ஈர்த்து தரும் ஆகர்ஷண சக்தி இருக்கிறது. உங்களுடைய வீட்டுக்குள் வந்து இந்த பட்டை பொடி எப்படி பறந்து விடுகிறதோ அதே போல் வந்து பணமும் உங்கள் வீட்டுக்குள் வந்து தடையில்லாமல் பறந்து வரும்.
நம்பிக்கை
நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் வைத்த வேண்டுதல் பலிக்கும் என்ற தகவலுடன் வந்து இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவை வந்து நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து நாங்கள் இந்த வெள்ளிக்கிழமை வந்திருக்கக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.